ஆந்திர பிரதேசத்தின் சித்தூர் மாவட்டத்தில் ஸ்வர்ணமுகி ஆற்றங்கரையில் வீற்றிருக்கும் காளஹஸ்தி கோயில் தெய்வீகத்தின் தனித்துவமான கதையை சுமந்து நிற்கிறது. சிலந்தி, பாம்பு, யானை ஆகிய மூன்று உயிரினங்களின் நிபந்தனையற்ற பக்தியால் இத்தலம் ஸ்ரீ காளஹஸ்தி என பெயர் பெற்றது. முழுமையான பக்தியுடன் ஒரு சிலந்தி சிவலிங்கத்திற்கு வலையை பின்னி பாதுகாத்தது. அதே நேரம் ஒரு பாம்பு மாணிக்கங்களால் சிவலிங்கத்தை அலங்கரித்தது. இன்னொரு புறம் ஒரு யானை தனது துதிக்கையால் ஸ்வர்ணமுகி ஆற்றிலிருந்து நீர் கொண்டு வந்து அபிஷேகம் செய்தது. இந்த மூவரின் வழிபாட்டு முறைகளில் ஏற்பட்ட தவறான புரிதல் காரணமாக மோதல் ஏற்பட்டு மூன்று உயிர்களும் மாயமாய் மறைந்தன. இவர்களின் ஆழமான பக்தியை போற்றிய சிவபெருமான் அவர்களுக்கு முக்தி அளித்து இந்த தலத்திற்கு அவர்களது பெயரைச் சூட்டினார். பஞ்சபூத தலங்களில் ஒன்றான காளஹஸ்தி வாயு தலமாக போற்றப்படுகிறது. இதன் மிகப்பெரிய ஆன்மீக சிறப்பு கருவறையில் உள்ள தீபச் சுடர் எந்தவித காற்றுமின்றி தொடர்ந்து அசைந்து கொண்டே இருப்பதுதான். இது இத்தலத்தின் அசைக்க முடியாத பெருமைகளில் ஒன்று. திருமணத் தடை, தொழில் நஷ்டம், குழந்தை பாக்கியமின்மை போன்ற குறைகள் உள்ள பக்தர்கள் இங்குள்ள ராகு கேது தோஷ நிவர்த்தி பூஜைகளில் கலந்து கொண்டு நற்பலன்கள் பெறுவதாக நம்புகின்றனர். தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் இந்த கோயிலில் சிவலிங்கம் தானாகவே தோன்றியது. மற்ற கோயில்கள் கிரகண நேரங்களில் மூடப்பட்டிருந்தாலும் இங்குள்ள வாயுலிங்கத்திற்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்பதால் இக்கோயில் மட்டும் எப்போதும் திறந்திருக்கும். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயம் பக்தர்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. திருச்சிற்றம்பலம்.